இவ என்ன உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கா? எம்மா மினி, ஏமா அழுதுட்டு இருக்கா?
ஆ ஏக்கா,
வெட்டியது பிடிக்கலன்னா அங்க பின்னாடி போய் நின்னுமா.
ஐயா வெட்டியதெல்லாம் பிடிக்காம இல்லக்கு, நீங்க பல்லாரி வெட்டிட்டு இருக்கிற பத்தியில அது எனக்கும் கண்ணுல இருந்து கண்ணீரா வருது.
அப்படியா? எனக்கு வரல, உனக்கு வந்துட்டு இருக்காக்கா. முன்ன பின்ன வீட்டுல வேலை செஞ்சாதனக்க ஒரு வேலையும் செய்ய மாட்டா. அவிய மாமியார் இல்லைன்னா அவிய அம்மா தான் செய்வாவ. அவளுக்கு என்னது தெரியும்? அதான் அப்படி கண்ணுல இருந்து கண்ணீர் வருது. நம்மளுக்குலாம் அடிக்கடி பழகிரும் பத்தியல, கண்ணீர் வந்து வந்து, அதனால கண் அதுக்கு பழக்கப்படுறோம்.
நீ பாத்திய மகேஷ், சும்மா வாயில வந்த மாதிரி பேசாத. இப்ப அவ்வளவு வேலையை நான் தான் இருந்து செஞ்சுட்டு இருக்கேன். எங்க அம்மைக்கு உடம்பு முடியல, மாமியார் நல்லா செய்வாவ, இருந்த இடத்துல இருந்து ஆர்டர் போடுறதுக்கு தான் ஆகும். நீ அவையிலவே செய்வாவன்னு சொல்லியா?
சரி சண்டை போடாதுங்க, கண்ணு கறிக்குமே அங்க தள்ளி போய் இருந்து வெட்ட வேண்டியதுதானே.
இருந்துட்டோம்லாக்க வெட்டிட்டு போறேன்.
ஆ வெட்டு வெட்டு, சண்டை போடாம கோவப்படாம வெட்டுனமா.
என்னக்கு ஆ உன எல்லாரும் எங்க மாமியாரும் எங்க அம்மா இந்த வேலை செய்யாமனு சொல்லியாவ. நான் அப்ப இந்த வீட்டுல என்னத்துக்கு இருக்கேன்? தின்னு தின்னு தூங்குறதுக்கா இருக்கேன். அவ்வளவு வேலை இப்ப நான் தான் செய்ய தெரியுமா? இந்த பிள்ளைகளை காலையில ஸ்கூலுக்கு பரப்பிட்டு விட்டதுல இருந்து அவ்வளவு வேலையும் நான் தான் செய்யேன். ஆனா நான் செய்யன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டேக்காவ.
சரிம்மா நான் நம்பி. எது மிந்தி அப்படியே அலைவாள்ல, அதனாலதான் நான் சொன்னேன் பத்துக்க.
அதெல்லாம் மிந்தி எங்க அம்மா நல்லா இருக்க வரைக்கும் எங்க அம்மா செஞ்சாவ. இப்ப எங்க அம்மையால என்ன செய்ய முடியும்? மாமியார் எந்த வீட்லயாவது வேலை செய்வாங்களாட்டி நீ ஒருத்தி கதை முடியா.
அதுவும் சரிதான், தெரியாம சொல்லிட்டேம்மா. வெட்டு.
ஒரு வெங்காயம் வெட்டும் போது கண்ணீர் வந்ததுக்கா இவ்வளவு?
வெட்டிட்டீங்களா? இல்லம்மா வெட்டிட்டே இருக்கோம், இன்னொரு அஞ்சாறு பல்லாரி இருக்கு பாத்துக்க. சீக்கிரம் வெட்டுங்கக்கா, பிரியாணி செய்ய ஆரம்பிப்போம். எவ்வளவு நேரமா காத்துட்டு இருக்கேன். அங்க அடுப்புக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டியாமா? எல்லாம் பண்ணிட்டேங்க. அம்மா கறி எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்களா? கறியை கழுவி வைக்கலாம்ல, அப்பனா படபடன்னு செஞ்சிடலாம். ஆமா பத்தி அதை செய்யலையே, போய் பார்த்துட்டு வரேன். அதை கழுவி லேசா மஞ்சத்தூள் உப்பு போட்டு வை, நாங்க அதுக்குள்ள வந்துரும். ஆட்டுக்கு.
நாலு முடி பரவாயில்ல, மிந்திய மாதிரி இல்ல, நல்லா உதவி செய்வ.
ஆமா எங்க அக்காலும் ஒண்ணுமே செய்ய மாட்டான்னு சொல்லுவா, நல்லா செய்யாவல.
ராத்திரி பிரியாணி கிடைக்கும் பத்தியலா, அதுக்காண்டி ஏதோ செய்வு.
மிந்தி அதுக்கு கூட செய்ய மாட்டாவல.
திடீர்னு நல்ல குணம் வந்துரும் பாத்துக்க, திடீர்னு வில்லியா மாறிடுவாவ. இவ எப்ப எப்படி இருப்பாவன்னு யாருக்கும் தெரியாது.
அதுவும் சரிதான்.
ம்.
சந்தியா இவ்வளவு பலனை ஊதி கெட்டதுக்குள்ள வாயெல்லாம் வலிக்க விட்டி அவ்வளவு டெக்கரேஷன் நம்ம ரெண்டு பேரும் எப்படி செய்யுது? இப்ப என்ன செய்ய? சபினங்க உள்ளதானே இருக்கா, அவனை கூப்பிட்டுட்டா? கூப்பிட்டு பாரு வருவானான்னு பாப்போம். ஆ கூப்பிட்டுட்டு வரேன்னு இரு. எப்படியும் அந்த பையன் வரமாட்டான்.
ஐயோ செம காமெடியா இருக்கு ஒவ்வொரு ரீல்ஸும்.
கள்ள பையன் உறக்க வருவேன்னு சொல்லிட்டு போன் பார்த்துட்டு இருக்கான். சித்திக்கு மட்டும் இது தெரியணும், அடிச்சு விடுவாவ. லேய்
யார் அது ரீல்ஸ் பார்க்கும்போது டிஸ்டர்ப் பண்றது?
லேய் உறக்க வரும்னு சொல்லிட்டு போன் பார்த்துட்டு கிடக்கா.
உறங்கலான்னு தான் பார்த்தேன். வேற இடம் பத்தியா உறக்கமே வர மாட்டேங்குது. எங்க வீடுனாதான் உறக்கம் வரும். ஆனா உறக்கம் வராம உருண்டுட்டு இருந்தேனா போன் எடுத்து பார்த்துட்டு இருக்கேன்.
சரி போன் பார்த்ததுல போதும், எங்க கூட டெக்கரேஷன் பண்ணவா?
டெக்கரேஷனா? எதுக்கு?
நீ என்னத்துக்கு வந்தா இங்க?
எங்க அம்மா கூப்பிட்டா வந்தேன்.
ஆமால, உங்க அம்மா தான் கூட்டிட்டு வந்தவ. என்னத்த கூட்டிட்டு வந்தவ?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
இன்னைக்கு பெரியம்மாக்கு பிறந்த நாள் தானே, டெக்கரேஷன் பண்ணதுக்கு வாழ கொஞ்சம் பலூன்லாம் ஊதிட்டா.
இது பெரியம்மா இதெல்லாம் ஆசையே பட மாட்டாவ. ரொம்ப தான் பண்ணிட்டு கிடக்கா. பெரிய இவா மாதிரி ஏதோ ஒரு வயசு பிள்ளைக்கு பிறந்த நாள் மாதிரிலாம் பண்ணிட்டு கிடக்கா. அவியலே வந்தா ஏசதான் செய்வாவ.
அவிய ஏசாவள ஏசாம இருக்காவளோ அது தெரியாது. எங்க அம்மைக்கு நான் தெரியும், உனக்கு என்னல? போங்க, நீ ஒண்ணு வராண்டா. ரொம்ப தான் பிகு பண்ணிட்டு இருக்கான்.
எக்க கோவப்படாத, கொஞ்சம் கழிச்சு வரேன்னு.
நீ வர வேண்டிய அவசியமே இல்ல. இங்கே கடை கேக் வெட்டும் போது கேக் திங்க வந்துடாத.
எக்க அப்ப வருவேன்.
எக்கா வந்தானா? ரொம்ப பேசியாம் டி. என்னத்துக்கு பெரியம்மாக்கு இதெல்லாம் கேட்டாவளா ஒரு வயசு பிள்ளைய அப்படி இப்படின்னு கேட்காம இருக்க. இவம்லாம் வரவே வேண்டாம்.
நான் தான் அப்பமே சொன்னோம்ல, எப்படியும் வரமாட்டான், போன் தானே பார்த்துட்டு இருந்தா.
ஆமா பத்துக்க, வெங்காயம் வெட்டணும் கொஞ்சம் வாழன்னு கூப்பிட்டதுக்கு எனக்கு உறக்க வருது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இருந்து நல்ல போன் பார்த்துட்டு இருக்காம் டி. நாம இப்ப சித்திட்ட சொல்லி கொடுக்க பாரு.
எடி சும்மா இரு, சித்தி வீட்லயே அவனை ஏசிட்டு தான் இருப்பாவ. இங்க ஏதோ ஃப்ரீயா இருந்துட்டு போட்டு நம்ம ஏதாவது செஞ்சுக்கிடலாம். எடி நீ ஒன்று பண்ணு, பூமாரிக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு பாக்கியா?
ஆமா பத்தியா, அவ நல்ல டெக்கரேஷன்லாம் பண்ணுவாள்ல.
ஆமா ஆமா, அவளை கூப்பிட்டு வர வருவா.
ஆ ஃபோன் பண்ணி. ஹலோ, ஆ எத்தே நான் சந்தியா பேசுறேன். பூமாரி இருக்காளா? பூமாரி அம்மாக்கா அவ வீட்ல இருக்கா பத்துக்க. நான் அங்க பால் பண்ணையில நிக்கேன். அப்படியே தே, நீங்க எப்ப வீட்டுக்கு போவீங்க? இப்போ ஒரு பத்து நிமிஷத்துல போயிருவேமா. ஏன் இல்ல தே, எங்க அம்மைக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அதனால எல்லாரும் இங்க தான் இருக்காவ. டெக்கரேஷன் பண்ணதுக்கு கொஞ்சம் பூமாரியை கூப்பிடலாம்னு பார்த்தேன். அப்படியா, தங்கக்காக்கு பிறந்த நாளா? சரி சரி, நான் அப்ப வாரேன், பூமாரியை கூட்டிட்டு வாரேன் நமக்கா. ஆ சரி தே, வாங்க. வச்சிரட்டா? ஆ சரிம்மா. பரவாயில்ல பிள்ளைகளு, அம்மைக்கு பிறந்த நாளைக்கு என்னெல்லாம் பண்ணுது. பாலை ஊத்திட்டு வீட்டுல போய் பூமாரியை கூட்டிட்டு போவோம். போய் ஒரு வாழ்த்து சொல்லலாம், நல்லா இருக்காதுல.
என்னக்கா சொன்னவ?
அவியே பால் ஊத்துறதுக்கு போயிருக்காவளா மத்துக்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பூமாரியை கூட்டிட்டு வாரேன்னு சொன்னவ. நான் ஒரு லூசுடி, எல்லாரையும் கூப்பிட்டேன். பூமாரியை கூப்பிடல, மாரி பாக்கியலட்சுமி அத்தையும் கூப்பிடல. இப்ப கூட நீங்க வாங்கத்தையும் கூப்பிடாம பூமாரியை அனுப்புவீங்களான்னு கேக்கேன்.
அவ என்ன சொன்னவ?
நானும் வாரேன்னு அவியிலே சொல்ல பாத்துக்க. ஒரு மாதிரி இருந்து எனக்கு.
சரி சரி, அதெல்லாம் அவ ஒண்ணும் நினைக்க மாட்டாவ, தோழிகள் தானே வந்துருவாவ.
அதான் அதான் சரி, அது வரை நம்மளே பண்ணுவோம்.
ஆம்,
நான் அந்த பலூன்லாம் ஊதேன். இது என்ன இறைச்சி இத்தனோண்டு தான் இருக்கு? ஒருவேளை ஃப்ரிட்ஜ்ல ஏதோ எடுத்து வச்சிருக்கும் அந்த பிள்ளைகளே. இத பார்த்தா மட்டன் மாதிரி இருக்கு, இது சிக்கனு. ஒரு ஒரு கிலோ தான் இருக்கு. சரி போய் கேட்டு பாப்போம்.
ஒரு வழியா எல்லாத்தையும் வெட்டியாச்சு.
ஆமா, இறைச்சி கழுவ போனவா இறைச்சி கழுவுனால என்னதோ தெரியலையே. இறைச்சில ஒண்ணும் கழுவல, ஒவ்வொரு கிலோ தான் இருக்கு. எங்கக்கா பத்தாது? ஒவ்வொரு கிலோ தான் இருக்கா? ஆமா, ஒரு அஞ்சு கிலோயாவது வேண்டாமா? இந்த பிள்ளைகள் வேற எங்கேயாவது வச்சிருக்குமோ ஒருவேளை ஃப்ரிட்ஜுக்குள்ள. கேட்டு பாப்போம். ஏய் சந்தியா, சர்மி, எடி சித்தி கூப்பிட்டியா?
நீ போய் கேட்டுட்டு வா.
ஆ என்ன சித்தி கூப்பிட்டியா? ஆமா மக்கா, ஒரு கிலோ மட்டனும் ஒரு கிலோ சிக்கனும் தான் இருக்கா. வேற ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கா, அப்பா வாங்கிட்டு வந்தாப்ல. சித்தி ஒவ்வொரு கிலோ தானே அப்பாட்ட வாங்க சொன்னேன், அவ்வளவுதான் வாங்கியிருக்கு. மொத்தம் ரெண்டு கிலோ இருக்கு. சரியா போச்சு, ஒரு அஞ்சு கிலோயாவது வேண்டாமா? அது ஒவ்வொரு கிலோவும் மட்டன் கொஞ்சம் சிக்கன் கொஞ்சம் எடுத்திருக்கா. ரெண்டையும் சேர்த்து போட்டா பிரியாணி செய்வாவ. எனக்கு தெரியாது தே, போதான்னு நினைச்சு மத்துடுங்க. வீட்டுக்கு அவ்வளவுதானே எடுப்போம். வீட்டுக்கு எடுப்பா சரி, எவ்வளவு பேர் வராங்க, ஒரு அஞ்சு கிலோயாவது வேணுமா? ஐயா அப்படியே எங்க அப்பா வேற வேலைக்கு போயிட்டாப்ல.
உமா செல்வானே வீட்டுல இருக்காவளா?
அவிய வீட்ல இருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு பாத்துட்டு இருப்பாவமா, வேலை தான் செஞ்சிட்டு இருக்காவ பாத்துக்க. எங்க வீட்டாளு வீட்ல தான் இருக்காரு, அவர்ட்ட சொல்லி ஆ வாங்க சொல்லுங்க தே. நான் எங்க அப்பா வந்தோடனே ரூபா தந்துறேன்னு. ஆ சரி மக்கா இருக்கட்டும், நான் போய் சொல்லிட்டு வரேன். ஆ முதல்ல கேட்டிருக்கலாம்ல மக்கா சித்திட்ட. நான் போகாத நினைச்சேன் சித்தியா, ஃப்ரிட்ஜுக்குள்ள தான் வச்சிருந்தேன், இப்பதான் வெளிய தூக்கி வச்சு மத்துடுங்க. நல்லா நினைச்சா நீ ஒரு கிலோனா வீட்டுக்கு நாலு பேருக்கா செய்யும் ஒரு கிலோக்கு. எது தெரிஞ்சுக்கிறேன் சித்தி. சரி சரி போ. என்ன பண்ணிட்டு இருக்கிறீ? உள்ள இருந்து டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்கோம். உங்க ஒட்டதுக்கா? ஆமா ஆமா, நீங்க எல்லாம் வெட்டிட்டீங்கன்னா கொஞ்சம் போறீங்களா? தூத்து இந்த ரூமை டெக்கரேஷன் பண்ணிடுறேன். ஆ சரிம்மா, நாங்க முடிஞ்சு பத்துக்க எந்திரிச்சிரோம். ஆ நான் பலூன்லாம் கொண்டாரேன். ஆ கொண்டா கொண்டா.
பாத்தீலாக்கு என்ன மாதிரி கொண்டாடுவது இந்த பிள்ளைகள்.
பிள்ளைகளுக்கு ஆசை இருக்கும்ல. ஆமா ஏக்க. ஆ என்னம்மா, நீங்க ரெண்டு பேரும் ரெட்ட பிள்ளைகள் தானே? ஆமா. அப்பனா ரெண்டு பேருக்கும் ஒரே நாள் தானே பிறந்த நாள் வரும்? அவிகளுக்கு மட்டும் கொண்டாடிட்டு இருக்கோம், உங்களுக்கு கொண்டாடல. ரெட்ட பிள்ளைகள் தான். ஆனா எப்படி திரும்ப பிறந்தோம்? ஒரு நாள் நைட்டு, முந்தன் நாள் நைட்டு அவ பிறந்தா, அடுத்த நாள் நான் பிறந்தேன். பதினொன்னு ஐம்பத்தெட்டுக்கு அவ பிறந்தா, மாறி பன்னெண்டு மணி தாண்டி பன்னெண்டு ரெண்டுக்கு நான் பிறந்தேன். அதனால என் பிறந்த நாள் நாளைக்கு பத்துக்க.
ஓ, இப்படி வேற ஒரு கதை இருக்கோ? நீங்க ரெட்டு பிள்ளைகள் நான் மறந்தே போயிட்டேங்க.
எக்க advance happy birthday. Thank you மா. நான் தான் உங்களுக்கு மொத சொல்லியனா? இல்ல என் மொவ காலையிலேயே சொல்லிட்ட பத்துக்க. அப்படியா? சரி சரி சரி, இதெல்லாம் அங்கொண்டு வச்சிருவோமாமா?
ஆட்டுக்கு.
கதவு திறந்து கிடக்கு. இந்த மனுஷன் உள்ள இருந்து என்ன செஞ்சிட்டு இருக்காரோ தெரியல. எங்க எங்க போய் பாத்துக்கிட்டு அணக்கம் தாராரா? தங்க நகையெல்லாம் பீரோக்குள்ள வச்சிருக்கேன். இப்படி கதவு திறந்து போட்டு இருந்தாருன்னா இந்த மனுஷனுக்கு ஏதாவது அறிவு இருக்கா? எவன் வந்து உள்ள திருடிட்டு போனாலும் தெரியாம தானே இருப்பாரு.
எதுக்கு இப்படி அலறிட்டு இருக்கா? இங்க இல்லைன்னா பெட்ரூம்குள்ள இருப்பாவன்னு தெரியாதா?
யோ மனுஷா, இவ்வளவு நேரம் கூப்பிட்டு கிடக்கனே, காது கேக்குவா?
ஏன்
கேட்காத மாதிரி உன் பாட்டுக்கு உட்கார்ந்து இருக்கிறியே.
அதான் உள்ள இருப்பேன்னு தெரியுமில, மாதிரி எதுக்கு கிடந்து அலறிட்டு வரணும்?
கதவை அப்படி திறந்து போட்டு இருங்க, எல்லாத்தையும் வேணாலும் அள்ளிட்டு போகட்டும், அதுக்கப்புறம் தெரியும். வேலைக்கு போறதுக்கு வழி கிடையாது. ஒவ்வொரு ஆம்பளையும் இப்படி வீட்லயே இருந்துட்டு இருக்கு. எல்லா ஆள்களும் வேலைக்கு போய் சம்பாதிச்சு பொண்டாட்டி கொண்டு கொடுக்கானுவ. இவர் மட்டும் இப்படி உயரமா இருந்துட்டு இருக்காரு. வீட்ல இருந்து நான் சாப்பாடு போடுவேன்னு நினைப்பல.
ஏய், எதை பத்தினாலும் பேசி என் வேலையை பத்தி பேசாத. நான் ஒண்ணும் வேலைக்கு போகாம இல்லைன்னு வேலை இருக்கும் போதெல்லாம் போயிட்டு தான் இருக்கேன்.
ஏன் ஒரு ஆம்பளைனா டெய்லி வேலைக்கு போனையா, பொம்பளை மாதிரி இப்படி வீட்டுக்குள்ள படுத்து கிடந்தா எப்படி?
ஏய், அதை பத்தி பேசாதன்னு சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப பேசி கோபத்தை கிளப்பாத.
ஆமா, கோவம் மட்டும்தான் படாம இருக்கீரு, அதையும் பட்டு தொலையும்.
ஆமா, சும்மா விஷயம் இல்லாம என்ன தேட மாட்டியே? என்னத்துக்கு தேடினா?
தங்க காலுக்கு இன்னைக்கு பிறந்த நாளா? அந்த பிள்ளைகள புருஷன் எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு நல்ல அழகா பண்ணியாவ பண்ண பிரியாணி போட போறாங்களா? ஒரு அஞ்சு கிலோ இறைச்சி வாங்கிட்டு வாங்க.
ஏன்டா அண்ணன் எங்க போனவ?
அவி வேலைக்கு போயிட்டாங்களா? நீர் தானே வேலை வெட்டி இல்லாம இருக்கீரு, அவன் என் புருஷன் வீட்டுல தான் இருக்கான்னு சொன்னோன்னா வாங்கிட்டு வர சொல்லுங்கன்னு சொல்லியாச்சு. போங்க.
அங்கேயும் போய் வேலை இல்லாம இருக்கவனா சொன்னா?
ஆமா, மாதிரி வேலையோடய இருக்கிறியே. நான் தான் சொன்னேன் வேலை வெட்டி இல்லாம வீட்டுல தான் இருக்காருன்னு.
கேரு, எல்லாத்துக்கும் ஒரு அளவுதான் பாத்துக்க.
சரி இருக்கட்டு, போவோம். ஒரு அஞ்சு கிலோ இறைச்சி வாங்கிட்டு வரோம்.
என்ன இறைச்சி வாங்கணும்?
கோழி இறைச்சி எடுத்தா போதும், நாட்டு கோழியில எடுங்க.
சரி, ரூபாயதா
அதானே ஒண்ணு இருக்காத, எடுத்துட்டு வரேன். மனுஷன் இங்க தானே ரேக்ல வச்சிருந்தேன். ஆ அண்ணா இருக்கு. நேரம் இதுல ஒரு நாலாயிரம் இருக்கு, இதை எடுத்து வாங்கிடுங்க.
கொண்டா.
கெட்டு கெட்டா பணத்தை அடுக்கி வச்சுக்கிட்டு பணம் இல்ல பணம் இல்லைன்னு புலம்பிட்டு இரு.
யோ, இதெல்லாம் நான் தையல் தச்சு வாங்கின பணம், அவ்வளவு சேர்த்து வச்சிருக்கேன். இதுல கை வச்சீரு மாதிரி கையை வெட்டி விடுவாமா.
உன் பணம் எனக்கு என்னத்துக்கு? எனக்கு சம்பாதிக்க திறமை இருக்கு, நான் சம்பாதிச்சுக்கிடுவேன். இவா பணமா இவ பணம் இப்படி உன் பணம் என் பணம்னு சண்டை போட்டுட்டு இருந்தாலே மாதிரி வீட்டுல எங்க விளங்கும்? வீட்டுல ஒரு பணம்னா எல்லாருக்குள்ளதுன்னு இருக்கணும். அவ பணம்னா வச்சு தனியா குடும்பம் நடத்த வேண்டியதுதானே.
என்னதியா ஒரு மாதிரி புலம்பிட்டு இருக்க மாதிரி இருக்கு?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
போவுமே வாங்கிட்டு வரோம், அப்படியே அங்க கொண்டு வந்துரும். நம்ம அங்க போவோம்.